ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டே டூவோட ஆக்ஷன் நம்மளுடைய ஆர்சிபியோட பிளான் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுடைய ஆர்சிபியோட பிளான் என்ன அப்படிங்கிறத ஆண்டி ஃப்ளவர் நேற்று ஆக்ஷன் முடிஞ்சோன்னவே ஒரு சின்ன சின்ன ஹின்ஸ் அப்படிங்கிறத கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் எல்லாரும் தெரிஞ்சுக்க விரும்புறது, ஆர்சிபிகிட்ட இன்னுமே மூணு ஆர்டிஎம் இருக்குது. யாருக்கு தான் ஆர்சிபி ஆர்டிஎம் யூஸ் பண்ண போகிறாங்க? ஏன்னா வந்து சிராஜுக்கும் யூஸ் பண்ணல, மேக்ஸ்வெலுக்கும் யூஸ் பண்ணல. அப்போது அவங்க யாருக்கு தான் அந்த ஆர்டிஎம்மை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதையும் இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு எல்லாருமே எதிர்பார்த்தது வந்து கண்டிப்பாக மேக்ஸ்வெல் சிராஜுக்குலாம் ஆர்டிஎம் யூஸ் ஆகும் அப்படின்னு. பட் யூஸ் பண்ணல. இப்போ ஸ்டில் வந்து டே ஒன் முடிஞ்சுமே அவங்ககிட்ட மூணு ஆர்டிஎம் இருக்குது. இப்போ என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கண்டிப்பாக வந்துட்டு ரெண்டு ஆர்டிஎம்மில் ஒரு ஆர்டிஎம் ஃபாஃப் டுப்ளஸஸ்க்கு அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஈக்குவலான அமௌண்ட் வந்தது அப்படின்னா, அதாவது அவங்க ஃபாஃபுக்கு வந்துட்டு ஒரு பட்ஜெட் ஒதுக்கியிருப்பாங்க. அந்த பட்ஜெட்டுக்கு வந்துட்டு ஒரு பிளேயர் அப்படிங்கிற மாதிரி ஃபாஃப் கரெக்டாக செட்டில் ஆனார்னா அந்த இடத்துல ஃபாஃப் வந்துட்டு ஆர்டிஎம் ஆவார். ஸோ ஃபாஃப் ஆர்டிஎம் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஸ்டில் விராட் கோலி கிட்ட கேப்டன்சி அப்படிங்கிற விஷயத்தில் வந்து டாக்ஸ் தான் போயிட்டுருக்கு. இன்னும் அஃபீஷியலாக கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது வந்து கிடைக்கல. ஸோ அந்த ஒரு விஷயம்லாம் இருக்கிறதுனால ஃபாஃபியே வந்துட்டு அந்த இடத்துல கேப்டனாக போடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஸ்டில் அவங்களோட மைண்டில் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஃபாஃப் இப்போ ரீசெண்டாக தான் சிபிஎல்ல வின் பண்ணி கொடுத்து சக்ஸஸ்ஃபுல் கேப்டனாக இருக்கிறாரு. அதனால் ஃபாஃப்க்கு அந்த ஒரு ஆர்டிஎம் அவங்க வந்து சேவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபாஃப் வந்து ஆர்டிஎம் ஆகுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்துட்டு நல்ல ஒரு மூவாக தான் இருக்கும். ஃபஸ்ட் பிட் மேட்ச் அப்படிங்கிறது யாராவது பண்ணாங்கன்னா அவருக்கு சேலரியில் பெரிய லெவலில் வந்து இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஃபாஃப் வந்துட்டு இதுக்கப்புறம் இந்த டேல தான் வந்துட்டு அவரோட செட்டே வரப்போகுது. இன்னும் நேற்றுலாம் செட்டே வரல. ஸோ ஃபாஃப்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஆர்டிஎம் லிஸ்ட்டில் இருக்கிறது will Jacks. So will ஜாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ செம ஃபார்மில் இருக்கார். ஸோ அதே நேரம் லாஸ்ட் சீசன் அவர் ஆர்சிபியிலிருந்து போகும்போதும் செம ஃபார்மில் தான் இருந்தார். நல்ல ஒரு ரெட் ஹாட் ஃபார்ம் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ மேக்ஸ்வெலை வந்து இவரை எடுக்கணும் அப்படிங்கறக்காக தான் அவங்க ஆர்டிஎம் பண்ணாமல் விட்டுருக்குறாங்க அப்படிங்கிறதும் ஸோ இந்த இடத்துல நமக்கு தெளிவாக தெரியுது. காரணம் என்ன அப்படின்னா, லாஸ்ட் இயர் ஆர்சிபியோட ஸ்குவாடை நீங்கள் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா, ஸோ மேக்ஸ்வெல் ஆடினா Will Jacks ஆட முடியாது, Will Jacks ஆடினா மேக்ஸ்வெல் ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த தடவையும் மேக்ஸ்வெல்லையும் ஆர்டிஎம்மையும் பண்ணி ஸோ will ஜாக்ஸையும் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா ஸோ மறுபடியும் சேம் சுச்சுவேஷனுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஃபா ஆர்டிஎம் பண்ணுற மாதிரி will ஜாக்ஸையும் ஆர்டிஎம் பண்ணிவிட்டு ஸோ அந்த இடத்துல வந்துட்டு மேக்ஸ்வெல்லை விட்டுறலாம் அப்படிங்கிற டெசிஷனில் அவங்க இருந்திருக்கிறாங்க. பட் அந்த டெசிஷன் இங்கே வந்துட்டு கண்டிப்பாக மாற்றப்பட வேண்டி இருக்கிற சுச்சுவேஷனுக்குள்ளே வந்ததுக்கு ரீசன் என்னென்னா, இப்போ ஃபாஃப் டுப்ளசஸ் வந்துட்டு இன்னும் வரல. பட் ஆனால் மேக்ஸ்வெல் நேற்று வந்து நாலு புள்ளி ரெண்டு கோடி அப்படிங்கிற லெவலில் ஆர்டிஎம் கேட்டிருந்தாங்க. ஸோ நாலு புள்ளி ரெண்டு அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல ஒரு இருபத்தி நாலு புள்ளி ரெண்டுன்னு இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக ஆர்சிபி யோசிச்சிருக்கலாம், அவங்க பண்ணதில் தப்பு கிடையாதுன்னு விட்டுருக்கலாம். பட் ஆனால் ஃபோர் பாயிண்ட் டூக்கு ஒரு ஸ்டீல் பையாக இருந்திருக்கும் மேக்ஸ்வெல். பட் அதை தவற விட்டது தான் அங்கே பெரிய பிரச்சனை. ஸோ அந்த மூணு ஆர்டிஎம்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேத்துக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியுது. ஸோ அந்த தேர்ட் ஆர்டிஎம் யாருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளால் கெஸ் பண்ணவே முடியல. ஸோ அது வந்து டோட்டலாக யாருமே ஹிண்ட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட் அதை நாங்கள் மூணு ஆர்டிஎம்மும் யூஸ் பண்ணுவோம், மூணாவது பிளேயர் உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது யாருன்னு டிகே தான் சொன்னார். ஸோ டிகே யாருக்கு யூஸ் பண்ண போகிறாருன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸ்வப்னில் சிங்காக இருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரைமரி டார்கெட்டில் இந்த டே டூவில் நாங்கள் கவர் பண்ண வேண்டிய ஹோல்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் ஆர்சிபி சொல்லியிருந்தாங்க. ஆர்சிபி சைட்லேருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்துட்டு எங்கள் சைடில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர்ஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸுக்கு நாங்கள் கண்டிப்பாக ஓவராலாக வந்துட்டு ஒர்க் பண்ணுவோம். வாஷிங்டன் சுந்தர் மாதிரியான பிளேயர்ஸ் அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன் அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது வாஷிங்டன் சுந்தர் தான். ஸோ வாஷிங்டன் சுந்தர் இப்போ நல்ல ஃபார்மில் இருக்கிறாரு, டெஸ்ட்டில் வந்து ஆடிட்டு இருக்காரு. ஸோ அதே நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அவர் முதல்ல ஆர்சிபிக்கு விளாண்டதுக்கும் இப்போ அவர் வந்து ஆர்சிபியில் இருக்கிறதுக்கும் நிறைய வந்துட்டு அவர் இம்ப்ரவைஸ் ஆகிருக்கிறாரு. ஏன்னா வாஷிங்டன் சுந்தரை பொறுத்த வரைக்கும் ஸோ நீட்டாக வந்துட்டு அவருடைய ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது போயிருக்கு. ஸோ அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த டைமில் வந்துட்டு ஒரு top of the order batsman அந்த மாதிரியான கிரைட்டிசிசமில் இருந்தார். பட் இப்போல்லாம் நீ வந்து அவர் ஒரு ஃபினிஷராக மாறி இருக்கிறாரு. ஸோ நிறைய விஷயங்கள் வாஷிங்டன் சுந்தர்கிட்ட மாறி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ அவரை நம்ம வந்து எடுக்கும்போது ஸோ கண்டிப்பாக ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா வாஷிங்டன் சுந்தரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தரமான பிளேயர்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற க்ரைட்டீரியாலையும் அவர் வந்து வரும்போது அது ஆர்சிபிக்கு மிகப்பெரிய பூஸ்ட்டாக தான் இருக்கும். ஸ்பின்னர் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவில் கண்டிப்பாக வாஷி எஃபெக்டிவான ஒரு பிளேயராக இருப்பார். வாஷி எடுக்கலாமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா பிளேயர்ஸ், அதாவது லோக்கல் பிளேயர்ஸுக்கு நாங்கள் போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் ஆர்சிபி சொல்லியிருந்தாங்க. ஸோ லோக்கல் பிளேயர்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் யாரை நான் சொல்கிறேன்னா, ஸோ தேவ்தத் படிக்கல் நேற்று வந்து அன்சோல்ட் ஆகி இப்போ செகண்ட் ரவுண்டு வெயிட் பண்ணிட்டுருக்காரு. செகண்ட் ரவுண்ட் வரும்போது ஸோ கண்டிப்பாக நிறைய பேர்ட்ட பெரிய லெவலில் பர்ஸ் அப்படிங்கிறது இருக்காது. அன்சோல்டான பிளேயர்ஸ் எல்லாம் மறுபடியும் வந்து சோல்டு அந்த கேட்டகரிக்கு வரும்போது ஈஸியாக வந்துட்டு ஆல் அவுட்டாக பிட் பண்ணால் நம்ம எடுத்துடலாம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு லோக்கல் பிளேயர் கண்டிப்பாக தேவ்தத் படிக்கல் மீண்டும் ஆர்சிபிக்கு வந்தால் எஃபெக்டிவாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக தேவ்தத் படிக்கல் மாதிரி நிறைய கர்நாடகா பிளேயர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ பேக்கப்காவது ஒரு ரெண்டு மூணு பிளேயர்ஸ் எடுத்து வச்சாங்கன்னா ஸோ கர்நாடகா கிரிக்கெட் போர்ட்லேருந்து அவங்க தப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா அங்கேயும் பிரச்சனை இருக்குது. உங்கள் ஒப்பீனியன் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.